ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு குழம்பு தாங்க. இது என் மா எங்கள் மாமியார் தான் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட ரெசிபி சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டு போட்டு தாளிச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் வரமிளகா போடணுங்க. இது வந்து நான் மேரேஜ் ஆகி செகண்ட் டே எனக்கு செஞ்சு அவங்க ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அதுலேருந்தே நான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டில் இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி தான் நான் செஞ்சாலும் ஆனால் அந்த டேஸ்ட் வந்து வராது. அது ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவம் அந்த மாதிரி. இப்போது இந்த இது பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தேவையான கருவேப்பிலை வரமிளகா போட்டு ஆட் பண்ணிவிட்டுங்க. தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி ஊற்றினதையும் இது கொதிச்சு வர வரலும் வச்சிடணுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து கா தோட்டத்துலேருந்து விளைஞ்ச பருப்புங்க. இது வந்து தோலோடு தான் இருக்கும். நாங்கள் நெரிச்சு இந்த மாதிரி வச்சுருவோம். இதில் நார்மல் பாசி பருப்பு இருக்கு, பயிறு இருந்து இருக்கு இல்லைங்க, அதை வந்து நான் வறுத்து நெரிச்சு வச்சுக்கணும். தண்ணி கொதிச்சதையும் பருப்பு ஆட் பண்ணது. பருப்பு கொ கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளியும் ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், வெள்ளை பூண்டு இதெல்லாம் போட்டுருணுங்க. போட்டது இதுலேயே மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இது காரத்துக்கு நம்ம வெறும் வரமிளகா மட்டும்தாங்க. ஸோ அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா மட்டும் போட்டுக்கலாம். மற்றதெல்லாம் இதே அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இது வந்து நா நாலு ஆறு பேர் சாப்பிட்லாங்க இந்த குழம்பு. இது கொதிச்சு வர வரலும் இதை வச்சிடலாங்க. இப்போ வந்து பாருங்கள், பருப்பு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா, நான் ஏற்கனவே சொல்ல இந்த வீடியோஸ்லேயே அதே மாதிரி தான் பருப்பு குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டியாயிருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணியாக தண்ணி அதிகமாக வச்சு கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இருத்து வச்சுட்டுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கடைஞ்சி விட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அந்த குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு எதுவுமே இல்லைங்க, வெறும் சீரகம், வரமிளகா, பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கடைஞ்சி விட்டுட்டு இப்போ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துர்லாங்க. அதுக்கு வந்து ஒரு வடை சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, இது வந்து வெறும் வெங்காயம் மட்டும்தாங்க வதக்கிறதுக்கு சீரகம் போட்டிருக்காங்க. மற்றது எல்லாமே வந்துட்டு நம்ம அதிலே ஆட் பண்ணிட்டோம். வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் மட்டும் ஊற்றினா போதும். அடுத்தது இது பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுடலாங்க.
பெருங்காயம் போட்டதையும் சின்ன வெங்காயம் கொஞ்சங்க, ஒரு அரை பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். தாளிப்புக்கு ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த வெங்காயம் வதங்கினதையும் அந்த குழம்புல கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மல் கடையில் வாங்குவாங்கல்ல எல்லோ கலர் பருப்பு இருக்கும்ல, அதுலேயும் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி பாசி பயிரை வந்து வறுத்து நெரிச்சு வச்சுக்கிட்டோம்னா அதில் செய்கிற குழம்புக்கும் இந்த குழம்புக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த டைப்பில் செஞ்சால் தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சுடு சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டா இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது ரசங்க. ரசத்துக்கு வந்து வர கொத்தமல்லி, சீரகம், மிளகு, கருவேப்பிலைங்க, மூணு வரமிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தாங்க, அதில் ஒரு தக்காளியும் போட்டு மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டுட்டேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம். இது இப்போ தேவையான ரசத்துக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் நாலு போட்டுட்டேங்க. இது பொரிஞ்சதையும் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயமும் பூண்டும் எந்த அளவுக்கு உடம்புக்கு சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. வயிறு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்போது இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி, புளி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்லங்க அந்த பேஸ்ட்டு எல்லாமே வந்து போட்டாச்சு. இந்த மாதிரி ரசம் வந்து நுர கட்டுற ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ணேன்னா சப்பாத்தி வெஜ் குருமாங்க, பச்சை பட்டாணி போட்டு. என் பொண்ணோட பர்த்டே இன்றைக்கி. ஆனால் வந்து கொஞ்சம் நாங்கள் திருப்பதி வரலும் போயிருந்தோம், ஆஃப்டர்நூன் தான் வந்தோம். ஸோ சடனாக வந்து இவ்வளோ தான் என்னால் பண்ண முடிஞ்சிருந்தது அன்றைக்கி. இது தாளிப்புக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. ஒரு பிரியாணியில் சோம்பு, பட்டை ரெண்டு துண்டு, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டிருக்கேன். இது பொரிஞ்சது பொரியிற வரல வெயிட் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணி மட்டும் ஊற வச்சுருந்தாங்க மதியம். அதை வந்துட்டு குக்கரில் வந்து ஒரு ஃபோர் விசில் வந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் ஃபோர் விசில் விட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கேரட், பீன்ஸு, இது உருளைக்கிழங்கு, நமக்கு என்ன காய் இருக்கோ அது எல்லாமே போடலாங்க. என்கிட்ட வீட்டில் இருந்த காயை வச்சு இன்றைக்கி வந்து குருமா பண்ணிட்டேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒன்றரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதுக்கு வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கு இன் இது வந்து நான் எத்தனை பேர்த்துக்கு செஞ்சேன்னா ஆறு பேர்த்துக்கு செஞ்சேங்க. ஆறு பேர்த்துக்கு ஒன்றரை வெங்காயம், ஒன்றரை தக்காளி, அதுக்கப்புறமேட்டுக்கு கேரட் வந்து ரெண்டு கேரட்டுங்க, பத்து பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி வந்து ஒரு கைப்பிடிங்க ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிட்டேங்க. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த ஸ்மெல் பச்சை வாசம் போனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாங்க. குக்கர்லேயே அதுக்கப்புறம் அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டேங்க. பச்சை பட்டாணி வேக வச்சுருந்தேன்னா ஸோ இதிலே வச்சு காயை வந்து ரெண்டு விசில் விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் அப்படின்ட்டு சரி குக்கர்லேயே சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு மசாலா பொடியெலாம் ஆட் பண்ணிக்கலாங்க. என்னென்ன மசாலானா ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்போம்லங்க கறி மசால் தூள், அது வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் கறி மசாலா மட்டும் போட்டும் பண்ணலாம். இல்லைனா வந்து நம்ம இது கூட வந்து கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம். நான் கரம் மசாலா போடலைங்க, கறி மசாலா தூள் மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவை இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம குக்கரில் வந்துட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா காய் சீக்கிரம் வந்துடும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா காய் வேக லேட் ஆகும், விசில் வந்தால் டக்குன்னு வேலை முடிஞ்சிரும்ன்ட்டு நான் குக்கர்லேயே மறுபடியும் ஷிஃப்ட் பண்ணிட்டேங்க. காரம் கொஞ்சம் பத்தலை, ஸோ அதனால் கறி மசாலா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இது குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டுடலாங்க. விசில் வரத்துக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், சீரகம் ஒரு கால் டீஸ்பூனு, சோம்பு கால் டீஸ்பூன், பொட்டுக்கடலைங்க போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுட்டு இது கூட வந்துட்டு நம்ம வேக வச்ச பட்டாணியும் ஆட் பண்ணிட்டாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொதி வந்து நம்மளோட வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. என் பொண்ணோட பர்த்டே, ஸோ வந்து கேக் கட்டிங் முடிச்சுட்டு இந்த இந்த டே இப்படியே முடிஞ்சிருச்சுங்க. Thank you. Monish கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.